அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாதவ அன்பான வணக்கம். காலா முனிவர் அம்பாளை ஆவாகனம் செய்வார். நல்ல அம்பாளுடைய சக்தியை பெற்றவர். அவருக்கு நவகிரகங்கள் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு இப்போ தொழுநோய் வரணும்னு விதி இருக்குது, நாங்கள் உங்களுக்கு தொழுநோய் வரக்கூடிய தன்மை உருவாக்குங்கிறாரு. உடனே சக்தி தேவி கேட்குறாரு, என்னை வந்து காப்பாற்று அப்படிங்கிறார். அந்த அம்மா சொன்னது, அவர் கர்ம பலனை அவரவர் அனைத்தும் தீர்க்க வேண்டும். நீ பரிகாரம் செய்வதால் வரக்கூடிய துன்பத்திலிருந்து வேகத்தை குறைக்கலாம். வரக்கூடிய துன்பத்தின் பரிகாரம் என்பது வரக்கூடிய பிரச்சனை வேகத்தை குறைக்கலாம், முழுமையாக அழிக்க முடியாதுட்டாங்க சக்தி தேவியே. ஆனால் ஆதிநாத வாசி வித்தையை கற்றவர்கள் கர்ம வினைகள் பாதிப்பிலிருந்து தடுக்கலாம், நவகிரக பாதிப்பு வராமல் தடுக்க முடியும் இந்த ஆதிநாதத்தால். இந்த உலகத்தில் முதல் முறையாக கரு Guru Sakthi மையத்தில் மட்டுமே என் ஆதிநாத மகரிஷி அருளால் கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக.